வணக்கம். இந்தியாவில் தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொருட்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தீபாவளி முடிஞ்ச உடனே உலகம் முழுவதுமே வந்து இந்த பர்ச்சேஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிறிஸ்மஸ், அதுக்கடுத்து நியூ இயர் வரைக்குமே வந்து இது இருக்கும். சில நேரங்களில் சில நாடுகளில் வேலண்டைன்ஸ் டே வரைக்குமே கூட இந்த பர்ச்சேஸ் அப்படின்றது வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ தான் நாம் இ-காமர்ஸ் ஏற்றுமதிக்கு உள்ளே நுழையிறதுக்கு சரியான நேரம். இப்போ நாம் இ-காமர்ஸ் ஏற்றுமதி அப்படின்னாலே நமக்கு அமெரிக்காவை தான் பார்ப்போம். ஏன்னா அதிக அளவில் ஆன்லைன் மூலிமா பொருட்களை வாங்குறதுல முதல் இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் அமெரிக்க மக்கள் தான். ஆனால் இப்போ நாம் அமெரிக்காவை ஒதுக்கி தள்ள வேண்டிய சூழலில் தான் இருக்கோம். ஏன்னா இது வந்து நாம் உருவாக்கிட்டதில்லை, ட்ரம்ப் உருவாக்கின ஒரு விஷயம். அதனால் வேறு வழியே இல்லாமல் நாம் அமெரிக்காவை தள்ளி வச்சுட்டு இப்போ இ-காமர்ஸ் ஏற்றுமதிக்கு அமெரிக்கா தவிர்த்து என்னென்ன நாடுகள் என்னென்ன பொருட்கள் நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக கண்ணை மூடிட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா கையில் செய்யப்பட்ட பல பொருட்கள். அதாவது ஹேண்ட்மேடு டெக்ஸ்டைல்லேருந்து ஹேண்ட்மேடு டாய்ஸ்லேருந்து எது எதெல்லாம் வந்து கையினால் செய்யப்படுதோ அதுக்கெலாம் அந்த வளர்ந்த நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள், அதுக்கடுத்து ஆஸ்திரேலியா, கனடா மாதிரி நாடுகளில் பெரிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து பிளைண்டாக நாம் ஒரு பொருளை சூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஹேண்ட்மேடு ப்ராடக்டை சூஸ் பண்ணலாம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூகேல நமக்கு இந்த ஸ்பைசஸ்க்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கடுத்து ஜெர்மனியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ் டாய்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்கும், அதுக்கடுத்து அந்த மேக்கப் கிட்ஸு, அதுக்கடுத்து கைவினைப் பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஆசியா பசிபிக் கண்ட்ரீஸில் ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் எடுத்துக்கலாம். ஜப்பானை பொறுத்தவரையில் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸுக்கு, ஸ்போர்ட்ஸ் குட்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் இருக்குது. தோட்டக்கலை சார்ந்த பொருட்களை கூட நாம் இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கு ஜப்பானில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு உபயோகப் பொருட்கள், அதுக்கடுத்து ஜவுளி பொருட்கள், குறிப்பாக ட்ரெஸ் மெட்டீரியல், ரெடிமேட் கார்மெண்ட்ஸு அந்த மாதிரி பொருட்களுக்கு, அதுக்கடுத்து spices, artificial jewellery, leather products Australia வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸு, சவுதி அரேபியா மாதிரி நாடுகளில் வந்து ஃபேஷன் ப்ராடக்ட்ஸு, வீட்டு அலங்கார பொருட்கள், அதுக்கடுத்து இந்த நாடுகளில் அதிகமாக கன்சியூம் ஆகக்கூடிய அந்த ஸ்பைசஸ், இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து கனடாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்தியர்கள் இருக்கனால இந்தியன் சைஸ் ட்ரெஸ் மெட்டீரியல் நம்ம அங்கே அதிகமாக விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து வீட்டு உபயோகப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், அதுக்கடுத்து வழக்கம் போல் நான் சொன்ன மாதிரி கைவினைப் பொருட்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு அமெரிக்கா தவிர்த்து இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. சார் நான் அதை எடுக்கட்டுமா இதை எடுக்கட்டுமா, எனக்கு எந்த ப்ராடக்டை இ-காமர்ஸ் ஏற்றுமதிக்கு சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு கன்ஃபியூஷன் இருக்கீங்களா? கண்ணை மூடிட்டு ஒரே ஒரு ப்ராடக்ட் சொல்கிறேன். கைவினைப் பொருட்கள், கையில் செஞ்ச டாய்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு ரொம்ப பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்க மாதிரியான ஒரு பொருளை சூஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக அது விற்று போகும். 99.9% அதில் ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பொருட்களை எடுத்துகிட்டு வளர்ந்த நாடுகளை ஃபோக்கஸ் பண்ணணும். ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள், ஜெர்மன் மாதிரி நாடுகளை ஃபோக்கஸ் பண்ணோம்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ரெண்டாவது அதை விற்பனை பண்ணுறதும் ஈஸி. அதை எடுத்துகிட்டு நம்ம சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் போகக்கூடாது. அதனால் எந்த பொருளை தேர்ந்தெடுக்கோம், எந்த மார்க்கெட்டுக்கு அதை கொண்டு போய் நம்ம விற்பனை பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இ-காமர்ஸ் ஏற்றுமதி அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அமெரிக்கா தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு நமக்கு கை நழுவி போயிடுச்சு. மிக விரைவில் அது நமக்கு திருப்பியும் கையில் கிடைக்கும். அப்போ அதை பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு அமெரிக்கா தவிர்த்து நான் சொன்ன இந்த நாடுகளுக்கு இந்தந்த பொருட்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இந்த சீசனில் ஒரு நல்ல லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.